உங்க பதட்டம் எனக்கு புரியுது. அஞ்சலி குணமே அப்படிதான். அவ அதெல்லாம் மாத்திக்கவே மாட்டா. அவளுக்கு அடுத்தவங்களுக்கு அன்பு இருக்கான்னு யோசிக்கவே தெரியாது. அவங்க கஷ்டப்பட்டாலும் இவ அன்பு வச்சுட்டா போதும், அரகண்டா பிஹேவ் பண்ணுவா. அவளுக்கு குழந்தைய ஹேண்டில் பண்ண தெரியல. பட் குழந்தைக்கு கஷ்டம்னா தப்பாலாம் நடந்துக்க மாட்டா. நான் அதை தான் நம்புறேன். குழந்தைக்கு ஒன்றும் ஆகாதுங்க. டாக்டர் சொன்ன மருந்தை கொடுத்துட்டீங்கல்ல,
ம்
அப்ப ஃபீவர் குறைஞ்சிடும், நீங்க பயப்படாதீங்க. மீனாட்சி வீட்டில் தானே இருக்கா, எல்லாம் சரியாயிடும், எதுவும் ஆகாது. இப்படி டல்லா இருக்காதீங்க.
ம்.